இதுல பங்காளி கட்சி எனக்கு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேருங்க? annamalai பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கிறான். ஆமாங்க ஐயா, கொஞ்சம் தாடி வளர்ந்து போச்சு. ரோட்லயே தான் இருக்கிறோம், வெயிலே தான் சுத்துறோம், காடு மேட்ல தான் சுத்துறோம். அவங்க எல்லாம் ஏசியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏசியில் உட்கார்ந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. annamalai வந்து பூச்சாண்டி மாயாண்டி. ஐயா, தென் தமிழகத்துல மதுரையிலிருந்து எங்கே போனாலும் கூட ஒரு கிராமத்துல மாயாண்டி இருப்பார் காவல் தெய்வமாக. பார்த்திருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் காவல் தெய்வமாக மோடி இருக்கின்றார். மோடியினுடைய படை தளபதியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்க மாயாண்டின்னு சொன்னா பெருமையா அந்த பேரை சட்டையில பச்சை கொத்திட்டு கீழே வரும். பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதான பூச்சாண்டி. திருநூறு தானே எப்ப பூசுறாங்க ஐயா? நான் அவங்க மாதிரி திருநூறு அழிச்சிட்டு SDPI மாநாட்டுக்கு வரேன் நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு. அந்த மாதிரி வந்தனாங்க ஐயா? அந்த மாதிரி வந்தனா? ஒரு முன்னாள் முதலமைச்சர் தீவிரவாத இயக்கத்தில் இருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வந்து கை தூக்கி ஓட்டு போடுங்கன்னு நான் சொன்னா, திருநூறு அழிச்சிட்டு மேடை ஏறுன்னா? அதனால பூச்சாண்டி என்று சொன்னால் அதையும் பெருமையாக எடுத்துக்கிறோம். அதை தாண்டி அந்த பங்காளி கட்சிக்கு சொல்றேன், கருப்பா இருக்கேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான். பூச்சாண்டி சொல்லியாச்சு, மாயாண்டி சொல்லியாச்சு. அடுத்த இன்டர்வியூல annamalai Karuppanasamy மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா முழுமையாக அந்த வட்டம் முடிந்து விடும். எனக்கு பங்காளி கட்சியில உங்க madurai பக்கத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, annamalai லேகியம் விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறான். அண்ணே லேகியம் தானே விற்கிறேன். 27ஆம் தேதி பல்லடத்துல ஒரு பெரிய லேகியம் விற்க போறோம், பெரிய பாட்டில். அதை வாங்கி இந்த பங்காளி கட்சி குடிச்சா பாதி நோய் குணமாயிரும். என்ன நோய்ங்கம்மா? லஞ்சம், ஊழல், தெனாவட்டுத்தனம், அரசியல் நம்ம எல்லாம் அடிமையாக நினைத்து பேசுவது, ஒரு குடும்ப ஆட்சி, இது எல்லாத்துக்கும் லேகியம் 27ஆம் தேதி பல்லடத்துல விற்கிறோம் ஐயா. அதனால நீங்க என்ன சொன்னாலும் இது பழைய பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, வட்டி முதலமா திருப்பி கொடுக்கும். அப்படி எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு நல்லவங்க மாதிரி இந்த கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சத்தியமா நான் நல்லவன் இல்லைங்க. நல்லவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை அரசியல்.